பூந்தண்டலம் முதல்நிலை ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் நாமு ஞானப்பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் குடிசையில்லா மாநிலமாக மாற்றும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 22 தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்ட ஊராட்சி மன்ற நிர்வாகத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி ஆதிகேசவன், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி அலுவலர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
குடிசையே இல்லாத தமிழகம், குடிசையே இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற தமிழக முதலமைச்சர் கோரிக்கையை ஏற்றுதான் இப்பொழுது இந்த சிறப்பு கிராம சபை நடைபெறுகிறது. இந்த கிராம சபை முழுக்க முழுக்க கேவிவிடி தான். கேவிடினா கலைஞர் திட்டத்தின் மூலமாக தான் இந்த வீடு. இந்த வீட்டில் வந்துட்டு என்ன திட்டம்னா, முதலாவது உங்கள் அனைவரையும் பூந்தண்டலம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். முழுக்க முழுக்க இது என்னன்னா, குடிசையே இல்லாத வீடு, குடிசையே இருக்கக்கூடாது. அந்த குடிசை இல்லாதவங்கன்னா பட்டாளம் இருக்கணும். பட்டாளம் இருக்கிறவங்களுக்கு வீடு இப்போ எங்களாண்ட ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டு அவங்களே கொடுத்துட்றாங்க. குடிசையே இல்லாத வீடு கணக்கு ஏற்கனவே தஹசில் ஆஃபீஸர் பில்ல எடுத்தாச்சு. அந்த வீட்டை இப்போ அந்த வீடெலாம் இருக்கா அப்படியே இல்லை வேறு மாதிரி மாறிட்டு இருக்கா, அது போல் பார்த்து அதில் நம்ம ஊராட்சியில் 20 வீடு மட்டும், 22 வீடு, 22 வீடு 3 தான் பட்டாலையும் இருக்கிற வீடு 22 வீடு தான் இப்போ நாங்கள் தேர்வு பண்ணிக்கிறோம். இல்லை நான் பட்டால இருக்கிறேன், நான் ஒரு குடிசை வீட்டில் வசிக்கிறேன், எனக்கு வேணும் வீடுன்னா இப்போ அதுக்கான ஒரு கிராம சபை தான் இது. அந்த பயனாளியை தேர்வு பண்ணி தெரியும் அவங்க பட்டாலாம் கொடுத்தாங்கன்னா முழுக்க முழுக்க அந்த கிராம சபையை நிறைய பேர் வந்துட்டு மே 1ல் நடக்கல, அதுக்கோசம் கிராம சபை இல்லை. இதில் வரவு செலவு கணக்கே கிடையாது. இதில் வந்துட்டு நல்லூர் காலனியில் அருள் பாலு, நான் படிக்கிறேன் எல்லாம் கேட்டுக்கணும், யாரும் வரலையாடா இவங்களாம். மொத்தம் வந்து இதுக்கு தான் இந்த கலைஞரின் கனவு இல்லம் முன்னுரிமை பட்டியல், மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, இவங்கெல்லாம் பட்டா இருக்கணும். கணவனால் கைவிடப்பட்டோர், விதவை, பெண்கள் குடும்பத்தாராக உள்ள.